அனைவருக்கும் வணக்கம். Pathira Kali manthiram YouTube channel சார்பாக நம்ம இன்றைக்கு பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு பைரவி அம்மனோட ஒரு அற்புதமான ஒரு மந்திரத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். தசமகா வித்யாவில் இவங்களும் ஒருத்தவங்க. பார்வதி தேவி அவதாரத்தில் ஒரு சக்தி வாய்ந்த ஒரு ரூபமாகத்தான் இந்த பைரவி அம்மனை வந்து சொல்கிறாங்க. இந்த அம்மனை வழிபடுறவங்களுக்கு வந்து எப்பொழுதுமே தீமை வந்து நிகழாது. எவ்வளோ ஒரு பெரிய பிரச்சனையாக இருந்தாலும் அதை இந்த தாய் வந்து மிகவும் எளிமையாக நமக்கு வந்து சரி பண்ணி கொடுத்துட்டு போயிடுவாங்க. அவ்வளவுக்கும் ஒரு சக்தி வாய்ந்த ஒரு அம்மன் தான். பழங்காலத்தில் இந்த அம்மனை வந்து போருக்கு போகல இந்த அம்மனை வழிபட்டு போய் நிறையா இதில் வந்து வெற்றி அடைஞ்சிட்டு வந்திருக்கிறாங்க. இந்த அம்மனோட ஒரு குணாதிசயம் என்னென்னா, தன்னை நம்பி வணங்குறவங்களை வந்து எப்பொழுதும் வந்து ஆபத்தில் விட மாட்டாங்க. அதே போல் வந்து தன் பக்தனுக்கு என்ன தேவையோ அதை வந்து அவங்க வேண்டுறதுக்கு முன்னாடியே ஒரு நடத்தி வைக்கக்கூடிய ஒரு தெய்வமாக இவங்க கருதப்படுறாங்க. இந்த அம்மன் வந்து உக்கிரமாகவும் தன்னை வழிபடுறவங்களுக்கு வந்து ஒரு குழந்தை போலையும் காட்சி கொடுக்கக்கூடிய வழிகள். இவளை நம்ம வந்து வழிபட்டோம் அப்படின்னோம்னா நமக்கு இருக்கக்கூடிய தடைகள் வந்து விலகும். அதே போல் வந்து செல்வங்கள் நமக்கு வந்து குறையில்லாமல் கிடைக்கும், மன நிம்மதி கிடைக்கும். அதே போல் வந்து தன்னை வழிபடுறவங்களுக்கு தைரியத்தையும் எதிலும் ஒரு எதிலையும் வெற்றி அடையும் ஒரு தன்னம்பிக்கையும் வந்து தந்தருள்வாள். அவ்வளோ ஒரு சக்தி வாய்ந்த ஒரு அம்மன் தான். இந்த அம்மனை நம்ம எப்படி வழிபடலாம் அப்படின்னா, முதன்முறையாக ஒரு விநாயகர் கோயிலுக்கோ அல்லது தட்சிணாமூர்த்தி கோயிலோ போய் நீங்கள் வந்து ஒரு தீபம் ஏற்றியோ அல்லது அர்ச்சனை பண்ணிட்டோ நான் கொடுக்குற இந்த மந்திரத்தை அங்கே அமர்ந்து ஒரு இருபத்தி முறை இருபத்தோரு முறை அல்லது நூற்றி எட்டு முறை சொல்லிக்கோங்க. அதுக்கப்புறம் உங்கள் வீட்டில் வந்து சாந்தமான ஒரு அம்மனோட ஃபோட்டோ வச்சுட்டு அதில் நீங்கள் செவ்வ சிவப்பு அரளி பூக்கள் வைக்கலாம். அதற்கு முன்னாடி ஒரு நெய் தீபம் ஒன்று ஏற்றி வைத்துட்டு உங்களால் முனி முடிந்த ஏதேனும் ஒரு இனிப்பு பண்டம் வந்து நீங்கள் வைங்க, அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. காலை மாலை அல்லது எப்பொழுதுனும் எப்பொழுதுனாலும் ஒரு வேளை மட்டும் இந்த மந்திரத்தை சொன்னால் கூட போதும். நூற்றி எட்டு உரு வச்சு சொன்னால் ரொம்ப நல்லது. அதே போல் நீங்கள் ஆயிரத்தெட்டு வச்சு சொல்லையில் அது இன்னும் நல்லதாக தான் இருக்கும். இந்த மந்திரம் வந்து ஒரு சாந்தமான ரூபத்தில் நம்ம அம்மனை வழிபடக்கூடியதாகத்தான் இருக்கும். அப்போது நம்ம அமைதி நம்மளோட தேவைக்காக நம்ம இந்த மந்திரத்தை சொல்லையில் நம்ம அந்த தாயோட அருளால் வந்து நமக்கு வந்து பாதுகாப்பும் அந்த தாயோட பரிபூர்ண அருளும் வந்து நமக்கு கிடைக்கும். மற்ற வேறு எந்த ஒரு காரியத்துக்காகவும் இது இல்லை. நீங்கள் வந்து இதை சாந்தமான முறையில் ஒரு நாற்பத்தெட்டு நாள் அல்லது நீங்கள் தொண்ணூறு நாள் நீங்கள் சொல்லிய பிறகு அதுக்கப்புறம் உங்களால் ஒரு முடிஞ்ச மந்திரத்தை நீங்கள் சொல்லிட்டு வரையில் அந்த தாயோட அருள் எப்பொழுதுமே அவங்க கூடயே இருக்கும்.
இந்த மந்திரம் சொல்லையில் கனவுகள் வாரது, கெட்ட கெட்ட கனவுகள் வர்ற மாதிரிக்கு இருக்கும், கருப்பு ரூபம் வர மாதிரிக்கு இருக்கும், அல்லது தெய்வ சிலைகள் வந்து கனவுல வர மாதிரிக்கு இருக்கும். நீங்கள் மந்திர ஜபம் பண்ணையில் வந்து பள்ளி சத்தமிடும். அதே போல் உங்கள் ஊரில் யார் நின்றும் மாந்திரிகர் இருந்தாங்கன்னா அவங்களையும் வந்து கனவுல காமிக்கும். இந்த மாதிரி கனவுகள் வந்தாலே இந்த மந்திரம் உங்களுக்கு நல்லபடியாக வேலை செய்யுதுன்னு தான் அர்த்தம். நீங்கள் இதை கண்டினியூ பண்ணிக்கிட்டே இருக்கையில் இந்த தாயோட பரிபூர்ண அருளும் உங்களுக்கு கிடைக்கும். இதோட மந்திரம் வந்து ஓம் பைரவியை நம. இதான் இந்த மந்திரம். ரொம்ப ஒரு எளிமையான மந்திரம் தான் இது. இந்த மந்திரத்தை யார் வேணாலும் சொல்லலாம். அதே போல் நீங்கள் காலை மாலை மட்டும் நீங்கள் சொல்லிட்டு வாங்க, உங்களுக்கு அதிலே பல நன்மைகள் நடக்கும். நன்றி, வணக்கம்.